வணக்கம், நான் பிரபாகர். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் மூன்று காலை பத்து இருபத்தஞ்சு அராலி தெற்கு வட்டுக்கோட்டை எனும் முகவரியில் அமைந்த திரு அமரசிங்கம் அவர்களுடைய இல்லத்தில் அவருடைய சகோதரர் சி கணேசலிங்கம் அவர்களை நூலக நிறுவனத்தின் வாய்மொழி வரலாற்று ஆவணப்படுத்தலுக்காக சந்திக்கின்றேன்.
அநேகமாக நாங்கள் மருத மரத்தை தான் முக்கிய மரமாக பார்த்தோம். ஆயு மருத மரம் வந்து ஒரு ஆயுள் கூடின மரம், அழிபட்ட மரம். அதை பக்குவமாக பார்த்தா அதுக்கு ஆயுள கணிக்கவே இல்லாது. சிற்ப சிற்பத்துக்கு மாத்திரம் நாங்கள் இலுப்ப மரம் தான், தனிப்பட இலுப்ப மரம் தான் பாவிக்கிறது. கமலாகாரம், உருத்திராகாரம் என்ற ரெண்டு வகை தேர்களை நாங்கள் செய்கிறோம். உருத்திராகாரம் என்றால் அது கீழ் அடித்தளத்துலேருந்து சிம்மாசனம் மட்டும் பூசாந்திர வேலை, பூசாந்திர வேலைன்னு சொல்கிறது. அது இந்த கமலாகாரம் என்றால் ஒருவருக்கு விற்கிறதுக்கு மேலே எழுதகம் போட்டு அது தாமரை பூண்ட வடிவம் மாதிரி செய்கிறாங்க. இருபத்தெட்டு விற்கிற கட்டை, முப்பத்தி ரெண்டு ஜாலி கட்டை, எட்டு குதிரை கட்டை, நாலு மகர்ஜாலி, அதை விட தூணுகள் இவ்வளவு கிட்டத்தட்ட இருநூறு கொடிகள் நான் கொழுவித்தான் மேல் வரி கொழுவுறது. அதான் அந்த நாதஸ்வரம் செய்கிற மரத்தை சொல்கிறது. இங்கே அந்த மரம் நிறைய இருக்குது, எங்களை இலங்கையில் நிறைய இருக்குது. ஆனால் இந்த மரம் என்று கண்டுபிடிக்கிறதுக்கு
இதுதான் அந்த மரம், அந்த ஆச்சா மரம்னு தெரியாது.
தெரியாது. தீபாவளின்னு சொல்கிறது நாதஸ்வரத்தின் மேற்பகுதியில் போடுறது தீபாவளின்னு சொல்கிறது, நறுக்கன்னு சொல்கிறது. அந்த அது இந்தியா நாதஸ்வரத்துக்கு அடிக்கடி இந்த தீபாவளி மாற்ற வேணுமா. எங்கள் நாதஸ்வரத்துக்கு ஒரு தீபாவளி போட்டால் ஒரு ஒன்றரை மத்தியால கச்சேரிக்கு
காட்டு. அந்த அதை தீபாவளி என்னத்துல செய்யறவங்க புல்லு
அதை விட அதோட புல். ஓ அது இங்கே இல்லை, இங்கே எங்கேயோ இருக்கின்ற கச்சேவை, ஆனால் இங்கே இல்லை, அது இந்தியாவிலேருந்து தான் அந்த புல். அதை அதை விட வாசிக்கிறதும் சோ சோமாக இருக்கண்டு அந்த அந்த இந்தியா நாதஸ்வரத்துக்கு காற்றுக்கு நல்லா கொடுக்கணும்.
சொல்லிக்கிறாங்க.
இது ஈஸியாக சுகமாக வாசிக்கக்கூடிய ஆட்களை கண்டு சொல்லுவேன்.